ஹலோ ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிறுதானிய தோசை தாங்க செய்ய போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வாங்க பார்க்கலாம். நைட்டு இது நான் ஊற வச்சுதுங்க தண்ணியில், காலையில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. கரைச்சி எடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இது மூடி வச்சு. இது இரும்பு சட்டி தாங்க. நான்ஸ்டிக்கை விட நம்ம இரும்பு சட்டியில் தான் நம்ம தோசை வைக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. மெல்லீஸாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். மூடி வச்சுக்கலாங்க. இது ஒரு செகண்டில் வெந்துடும். அவ்வளோ சூப்பரான தின்னான ஒரு தோசைங்க, சாஃப்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு இது ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இது அயன், கால்சியம், புரோட்டீன், நார் சத்து எல்லா சக்தியும் அடங்கியதுங்க. இது நல்லா தேவையான நான் தேங்காய் சட்னி எடுத்திருக்கேன். பருப்பு சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். ஸ்கூல் பசங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சங்குப்பூ டீ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற கால்நிலையில் எல்லாருக்கும் கொலஸ்ட்ராலும் ப்ரெஷரும் தாங்க இருக்குது. எதுக்கு இது இது பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. சங்குப்பூ எடுத்துக்கிட்டேன் நாங்கள். கழுவி எடுத்துக்கலாம். நான் சுடு தண்ணி காய வச்சுக்கிறேங்க. காய வச்சதில் இந்த அடி காம்பை மொத்தம் நம்ம கிள்ளி எடுத்துகிட்டு நம்ம தண்ணியில் சுடு தண்ணியில் சேர்த்திக்கலாங்க. ஒரு அஞ்சாறு பூ சேர்த்துருக்கேன் ரெண்டு கிளாஸ்க்கு வேண்டிட்டு. ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தாவே இந்த பூவில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் நம் தண்ணிக்கு ஷிஃப்ட் ஆகிடும். இனி அந்த தேவையில்லாத அந்த பூவை நம்ம எடுத்து வடிப்போட்டு எடுத்துக்கலாங்க. அந்த பூவில் பாரு, இந்த கலர் ப்ளூ கலர் ஆயிடுச்சு. ரெண்டு கிளாஸ்க்கு நான் மாற்றிக்கிறேங்க. இது மேக்ஸிமம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு மூணு நாளைக்கு குடித்தாவே உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியத்துக்கும் ப்ரெஷருக்கும் இல்லை கொலஸ்ட்ராலுக்கும் கண்ட்ரோலில் கண்டிப்பாக வருங்க. இது டாக்டரோட பரிந்துரை தாங்க. ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கிறேன் நாங்கள். இது கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கூட நீங்கள் தேவைன்னா தேனும் சேர்த்துக்கலாம். நானும் லெமன் மட்டும்தாங்க சேர்த்துக்கிட்டேன். இதை வைலட் கலராக மாறிடுச்சுங்க. இதுங்க வாரத்துக்கு மூணு நாளைக்கு எடுத்துக்காங்க. கண்டிப்பாக இது பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமக்கு எளிமையாக கிடைக்கிற இது ஒரு பூ தாங்க. வீட்டுக்கு ஒரு செடி வளருங்க. Thank you.